DKV Rajas ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முக்கிய விருந்தினராக நம்முடன் நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் பாதுகாப்பு ஆலோசகரும் வழக்கறிஞருமான மரியாதைக்குரிய விக்னேஷ் பொன்னிசைக்கு பாண்டியன் சிங் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கண்ணே.
எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய பணிகள்லாம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களோட ஆதரவோட.
எப்படி போயிட்டு இருக்கு மீடியாலாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சாதி பட்டியல் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதை எந்த அடிப்படையில பிரிச்சு பார்க்குறாங்க, பிரிச்சு வச்சிருக்காங்க?
இந்தியாவில் சாதி பட்டியலை மூணா பிரிக்கிறாங்க. OC, OBC, SC, ST. So மூணா வகைப்படுத்தி இருக்கிறாங்க. OC forward caste, OBC other backward class, SC ST schedule caste, schedule ட்ரைப்னு சொல்லி பிரிக்கிறாங்க. மூணாக வகைப்படுத்தி இருக்கிறாங்க. அதில் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நம்ம இன்னும் ஸ்டில் அந்த எஸ்சி பட்டியலில் நம்ம இருக்கிறோம்.
ஓகே. இப்போ வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறணும் அப்படின்னு, அதாவது பட்டியல் மாற்றம் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க இப்போ அந்த தேவேந்திர குல வேளாளர்கள். அந்த எஸ்சி பட்டியலை விட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் பட்டியல் மாற்றமா பட்டியல் வெளியேற்றமான்ற ஒரு இதை இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி அதை டிஃபரெண்ட் பண்ணி வித்தியாசப்படுத்தி பார்க்கலாம்?
இல்லை, முதல்ல மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். பட்டியல்னா என்ன, எதுக்காக பட்டியலில் இருக்கிறோம், பட்டியலில் இருக்கிற மக்களுக்கு எதுக்காக சலுகைகள் வழங்கப்படுது அப்படின்னு. சலுகைகள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்த பட்டியல் இன மக்கள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு வந்து படிப்பு உரிமை, அதாவது கல்வி உரிமையா இருக்கட்டும், நில உரிமையா இருக்கட்டும், இந்த உரிமைகள்லாம் ஒரு காலத்துல பறிக்கப்பட்டுச்சு. இவங்களுக்கு நீ வந்து நிலம் வாங்கக்கூடாது, நீ படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில ஒரு கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க. அப்ப அதனால எதைத்தான் நம்ம ஒடுக்குமுறைன்னு சொல்றோம். நீங்க இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த செய்யக்கூடாதுன்னு சொன்ன அந்த உரிமைகளை வந்து வழங்குவதற்காக கொடுக்கப்பட்டதுதான் சலுகைகள் நம்ம சொல்றோம். ஆக்சுவலி சலுகைகளே சொல்லக்கூடாது, ஆக்சுவலி உரிமைகள். இவனோட கல்வி உரிமையை திருப்பி கொடுக்குறான், இவனோட நில உரிமையை திருப்பி கொடுக்குறான். பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது வந்து இவனோட நில உரிமையை திருப்பி கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து இவங்க சலுகைகள் நினைக்கிறாங்க. ஆக்சுவலி சலுகைன்னு சொல்றது வந்து சரியான வார்த்தையா இருக்காது, உரிமைகள். இந்த பட்டியலின மக்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய உரிமைகள், அவன் இழந்த உரிமையை அவனுக்கு மறுபடியும் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த ரிசர்வேஷன்.
இப்போ வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து இந்த எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேறணும் அப்படின்னு விரும்புறாங்க. இது இப்போ அவசியமா?
அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிறத வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனா இந்த இடத்துல அதை பட்டியலில் இருக்கிற என்ன ஒரு நமக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கு, பட்டியலில் இல்லைன்னா அது என்ன ஒரு நடக்கும். இப்ப மக்கள் அதிகமா கேட்கறதுக்கு என்ன காரணம்னு ஒரு விஷயம், சமூக அந்தஸ்து நினைக்கிறாங்க. அதாவது எஸ்சி பட்டியலில் இருக்கிறது வந்து இழிவாக நினைக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு ஓபிசி பட்டியலுக்கு போறோம், பிசி பட்டியலுக்கு போறோம் அப்படின்னா
ஏற்கனவே அந்த இடத்துல இருந்ததாகவும் சொல்றோம் இல்லையா?
ஏற்கனவே ஓபிசி பட்டியலில் இருந்தாலும் சொல்றாங்க.
இல்ல, அதான் நான் சொன்னேன், இந்தியாவில சாதி வந்து 3 வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல ஓசி சொல்றாங்க, ஃபார்வர்ட் காஸ்ட் சொல்றாங்க, ஓபிசிங்கிறது அதர் பேக்வர்ட் காஸ்ட். அப்போ ஒரிஜினல் பேக்வர்ட் காஸ்ட் அப்படின்னு ஒருத்தங்க இருந்திருக்கணும்ல.
நிச்சயமா நிச்சயம்.
ஒரிஜினல் பேக்வர்ட் காஸ்ட் அப்படிங்கிறது எஸ்சி எஸ்டி மக்கள் தான் ஒரிஜினலா பேக்வர்ட் காஸ்ட். ஆல்ரெடி நம்ம ஒரிஜினல் பேக்வர்ட் காஸ்ட் தான் இருக்கிறோம். இவனுக்கு வந்து அது மக்களுக்கு வந்து ஓரளவு புரியல, புரியாதனால இல்ல நாங்க வந்து அந்த பிசி பட்டியல தான் நாங்க போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். கேட்கறதுனால நான் சொல்றேன் இந்த விஷயத்தை. ஒரிஜினல் பேக்வர்ட் காஸ்ட் அப்படிங்கிறதே எஸ்சி எஸ்டி மக்கள் தான். இதை மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டு ஆகணும். நானும் எல்லாரும் சொல்ற மாதிரி பட்டியல் வெளியேற்றம், நான் எஸ்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை நான் இல்லை. அப்போ வந்து மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுட்டு ஓபிசி பட்டியல்னா என்ன, அப்போ அது வந்து அவங்க original backward caste, other backward caste, original backward caste அப்படிங்கிறதே எஸ்சி எஸ்டி மக்கள் தான். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி ஒரிஜினல் பேக்வர்ட் காஸ்ட் தான் இருக்கிறோம். அப்போ நான் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவா எதிர்ப்பாங்கிறத நான் வந்து பேச வரல. பட்டியல் வெளியேற்றம் நடக்கும்போது நமக்கான இடஒதுக்கீடு என்ன, நமக்கு வழங்கப்படக்கூடிய ரிசர்வேஷன் ஓட நிலை என்ன, இது என்ன மாறும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போறோம் அப்படிங்கிறதா எனக்கு கவலையா இருக்கு.
போ
பட்டியல் வெளியேற்றம் நடக்குது நடக்கலைங்கிறத நான் கவலைப்படலை. பட்டியல் வெளியேற்றம் நடக்கும்போது நமக்கான அரசியல்ல நமக்கான இடஒதுக்கீடு என்ன, நமக்கான நம்மளோட பங்கீடு என்ன, ரிசர்வேஷன் நமக்கு எந்த அளவுக்கு கொடுப்பாங்க, நமக்கோட சமூக பொருளாதார உயர்றதுக்கு உண்டான சலுகைகள் என்னென்ன நமக்கு கிடைக்கும் கிடைக்காதுங்கிறதான் எனக்கு கவலையே.
நிச்சயமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பட்டியல் வெளியே மாற்றம் அப்படின்றத இப்ப வந்து பட்டியல் மாற்றம்ன்றத ஒரு சிலர் எதிர்க்கிறார்கள். காரணம் என்ன? ஒரு சில பேர் அதாவது கிட்டத்தட்ட 80-90% ஆதரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன? இவங்க சொல்ற காரணம் என்ன, அவங்க சொல்ற காரணம் என்ன?
நிறைய பேர், அதாவது நீங்க சொன்ன மாதிரி மேக்சிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து ஆதரிக்க தான் செய்றாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அவங்களுக்கு வந்து அப்போ இந்த சமுதாயத்தை என்ன நடக்குன்னு தெரியலண்ணே. அவங்க ஒரு குறுகிய வட்டத்துல இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இங்க இந்தியா முழுக்க இவங்க பார்க்கணும். சாதி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கு, வெறும் இங்க தென் மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, இந்தியா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது. சாதிங்கிறது இந்தியா முழுக்க பறந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு சாதி வந்து ஒரு ஆணி வேரா இந்தியாவில இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இவங்க வந்து இந்தியா முழுக்க தான் சாதியை பத்தி பேசுறோம் அப்படின்னா அவன் இந்தியா முழுக்க அந்த ஸ்டடி பண்ணியிருக்கணும். அது அந்த ஸ்டடி இல்லாம இவங்க சாதியை பத்தி பேசும்போது அது ஒரு குண்டு சட்டில குதிரை ஓட்டுன ஒரு விஷயமா தான் இருக்கும்.
இப்ப என்னன்னா குறிப்பா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர்களோட மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கு. இவங்க மட்டும்தான் இப்ப அதை கேட்கறாங்க. இப்ப இந்தியா முழுவதுக்கும் நம்ம கேட்கல. குறிப்பா தமிழகத்துல வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள், இந்த 7 பிரிவுகளை ஒருங்கிணைத்து அறிவிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தில் மட்டுமே பெரும்பான்மையாக வசிக்கிறார்கள். அவர்கள் மட்டுமே இந்த பட்டியல் மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
ம் ம் அதான் நான் நினைக்கிறேன், பட்டியல் மாற்றம் விரும்புறாங்க.
அப்படிதானே நம்ம பார்க்கணும்.
அப்ப விரும்புறாங்கல்ல, அவங்க விரும்புறவங்களுக்கு பட்டியல் வெளியேற்றதுக்கு அப்புறம், அதாவது பட்டியல் மாற்றத்துக்கு அப்புறம் அவங்களுக்கான சலுகைகள் என்ன, அரசியல்ல அவங்களுக்கு எப்படி ஒரு பங்கீடு கொடுக்க போகுது இந்த அரசாங்கம். இப்போ இன்னைக்கு தூத்துக்குடி, நான் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தை வச்சு நான் சொல்றேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடார தொகுதியில வந்து நம்ம மக்கள் அதிகமா இருக்கிறோம். ரிசர்வ் தொகுதியில நம்மளோட உறவு தான் ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்கிறாருங்க.
இருக்க
சரி, பட்டியல் மாற்றம் இன்னைக்கு நடந்துட்டு நம்ம வந்து இன்னைக்கு எஸ்சி லிஸ்ட்ல இருந்து நம்ம பிசி லிஸ்ட்டுக்கு வந்துட்டோம். பிசி லிஸ்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தூத்துக்குடியில மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதி. இப்போ இந்த 6 சட்டமன்ற தொகுதியில திமுக அரசு எந்த சட்டமன்ற தொகுதி நமக்கு வழங்கும்? நம்ம வந்து எந்த தொகுதியில எம்எல்ஏ நிக்க போறோம்? யார் ஓட்டு போடுவா? எப்படி ஓட்டு போடுவாங்க?
ஆமா,
இதுக்கான பதிலை வந்து எனக்கு சொல்லுங்க தான் நான் கேட்கிறேன்.
நிச்சயமா நிச்சயம்.
உங்ககிட்ட இருக்க அந்த பதில்
அது பார்க்கணும். பொது தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி எதுவும் இதுவரை எதுவும் நடக்கலையா?
இல்லை. அது நீங்க சொன்ன டேட்டாஸ் கொடுங்க. இல்ல எந்த கட்சி எனக்கு உறுதி கொடுக்கும்? பிஜேபி உறுதி கொடுக்க போதா? திமுக உறுதி கொடுக்க போதா? அதிமுக உறுதி கொடுக்க போதா? எந்த கட்சி எனக்கு உறுதி கொடுக்க போகுது? இவன் போய் ஒரு பொதுத்தில் நின்னா முதல்ல வந்து எப்படி ஓட்டு கிடைக்கும் அவங்களுக்கு? இப்போ இன்னைக்கு ஓட்டே இன்னைக்கு ஒரு தொகுதியில ஒரு எம்எல்ஏ செலெக்ஷன் எப்படி நடக்கு? அந்த தொகுதியில பெருமாறியா எந்த சாதிக்காரங்க இருக்காங்களோ அந்த சாதிக்காரங்களோட ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் தான் அந்த எம்எல்ஏவா நிப்பாட்டுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இல்லாத ஒரு பகுதியில போய் இவங்க எப்படி நிப்பாட்டுவாங்க? யாரை போய் இவங்க நிப்பாட்டுவாங்க? எப்படி எம்எல்ஏ கிடைக்கும் நமக்கு? இவங்க எப்படி எம்பி தொகுதி நமக்கு ஒதுக்குவாங்க? நம்ம எப்படி எம்பி ஆவோம்? நம்ம எப்படி எம்எல்ஏ ஆவோம்? அப்ப அரசியல இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்தணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நமக்கான ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு அப்ப என்ன ஆகுது? அதை யாருமே கிளியரா பேச மாட்டோம். இப்ப நம்ம பிசி லிஸ்ட்டுக்கு போறோம். பிசி லிஸ்ட் போறோம்னா நம்ம 1.5 கோடி பேருங்கிறோம், 2 கோடி பேர் அப்படின்னு சொல்றோம். ஏதோ நம்ம வந்து சொல்றோம். இன்னும் டேட்டா வைஸா இல்லை நம்மகிட்ட. எத்தனை கோடி பேர் இருக்கும் அப்படிங்கிற டேட்டா வைஸா நம்மகிட்ட இல்லை, தகவல் இல்லை.
உறுதியான தகவல் இல்லை அப்படின்னு.
அது வந்து இவங்க வந்து நம்ம சாதி ரீதியான ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எடுத்தாதான் நமக்கு வந்து அந்த டேட்டா நம்ம கையில வரும். கையில வந்ததுக்கு அப்புறம் இத்தனை இந்த சாதிக்காரங்க இத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க, அப்ப இவங்களுக்கு இத்தனை இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அறிவிக்கணும். இவ்வளவு பெரிய ஒரு இடஒதுக்கீடு வந்து இந்த அரசாங்கம் வந்து இந்த சமுதாயத்துக்கு வழங்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து உறுதிப்படுத்தாம அது எதையுமே அந்த விஷயத்தை எதையுமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம சும்மா பட்டியல் ஏற்றமே எனக்கு வேணும், பட்டியல் ஏற்றம் வேணும் வேணும் நம்ம கேட்கறதுனால எதுவும் நடக்க போறது இல்லை. அப்போ முதல்ல அரசியல்ல உண்டான அரசியல் அப்படிங்கிறது அதிகாரம். அதிகாரம் இல்லாம இங்க எதுவுமே கிடையாது.
நிச்சயம்.
அப்ப அரசியல் அதிகாரத்துல நமக்கான பங்கீடு என்ன? அடுத்து நான் சொன்ன இந்த ரிசர்வேஷன், நமக்கான கோட்டாஸ் எப்படி, நமக்கான பங்கீடு எப்படி கிடைக்கும், வேலை வாய்ப்பு என்ன, அரசு துறையில் நமக்கான வேலை வாய்ப்புல எந்த அளவுக்கு நமக்கான பங்கீடு இருக்கும்?
ஒருவேளை மத்திய அரசு பரிசீலனை செய்து மாநில அரசோடு மத்திய அரசு மாநில அரசுக்கு பரிந்துரை செய்து ஒருவேளை கிடைக்கும் பட்சத்துல இவங்களோட தேவேந்திர வேளாளர்களுடைய அந்த அரசியல், கல்வி, பொருளாதார ரீதியான நடவடிக்கைகள் எப்படியா இருக்கும்?
இல்லைங்கண்ணா, என்ன கிடைக்கும்? இடஒதுக்கீடா?
இடஒதுக்கீடோ அல்லது அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அந்த இதுல அவங்களோட நிலவரம் எப்படி இருக்கும்?
இல்ல யாரோட நிலவரத்தை கேட்கறீங்க?
மக்களோட தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களுடையது.
இல்ல அது அந்த நிலைப்பாடே அவங்களுக்கு தெரியாம தான் அவன் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குங்கிறதே தெரியாம தான், அந்த அறியாமையில தான் வந்து இப்ப அவங்களுக்கு என்னன்னா சமூக அந்தஸ்து நமக்கு இல்ல, எல்லாரும் என்ன எஸ்சின்னு சொல்றாங்க, என்னை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் நினைக்கிறாங்க, என்னை பட்டியலின மக்கள்னு சொல்றதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல.
ஓ, அது இழிவா தானே பார்க்கப்படுது.
இழிவா பார்க்கப்படுது, அதுலயும் நான் மாற்றமே சொல்ல. இழிவா பாக்குறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா இழிவா தான் பாக்குறாங்க. சமூக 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 அந்தஸ்து இல்லை என்பது வந்து உண்மைதான். அப்ப சமூக அந்தஸ்து இல்லை, அப்ப நான் வந்து எஸ்சி பட்டியல இருந்து பிசி பட்டியலுக்கு போயிட்டா எனக்கு சமூக அந்தஸ்து கிடைச்சிடும். சமூக அந்தஸ்து கிடைச்சிரும் உனக்கு. சமூக அந்தஸ்து கிடைச்சிட்டு அப்படின்னாலுமே சமூக அந்தஸ்து உண்மையிலே எப்ப கிடைக்கும் உனக்கு? பொருளாதாரத்துல நீ உயர்ந்தா மட்டும்தான் சமூக அந்தஸ்து கிடைக்கும்.
நிச்சயம்.
பொருளாதாரத்துல உயர்வு அப்படிங்கிறது நீ உனக்கு ஒன்று அரசு துறையில வேலை கிடைக்கும், இல்ல 1 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கணும், இல்லாட்டி உன்ட்ட வந்து அட்லீஸ்ட் விவசாய பூமி உனக்கு நிலம் அதிகமா இருக்கணும். சமூக அந்தஸ்து என்பது இந்தியால, அதையும் சொல்றேன், சமூக அந்தஸ்து என்பது இந்தியால நிலத்தை வச்சுதான். ஒருத்தருக்கு எவ்வளவு லேண்ட் இருக்கு, அவருக்கு எவ்வளவு நிலம் இருக்குது, அதை வச்சுதான் உனக்கு சமூக அந்தஸ்து. இன்னைக்கு வந்து உயிரை காக்கக்கூடிய தொழில் டாக்டர். இன்னைக்கு டாக்டர் அப்படிங்கிறது சமூகத்துல ஒரு நீங்க நம்ம சொல்ற சமூக அந்தஸ்து அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னா டாக்டர் தொழில். இன்னைக்கு எம்பிபிஎஸ் சீட்டுனா ரிசர்வேஷன் எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு 4 லட்ச ரூபா. எதுக்கு? கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் காலேஜில் உள்ள ஏடட் ஃபீஸ் இருக்குது, உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்குது. 4 லட்ச ரூபா கவர்மெண்ட் ஃபீஸ்னா 4 லட்ச ரூபா அப்படியே வந்து நமக்கு ஸ்காலர்ஷிப்பாக கிடைச்சது. 4,10,000 ரூபாய் கிடைக்குது எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு.
யாருக்கு?
எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு 4,10,000 ரூபாய் கிடைக்குது. 4 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுறோம், 10,000 ரூபா அந்த ஸ்டூடெண்டோட அக்கௌண்ட்டுக்கே வந்துடும்.
நீங்க சொல்ல பார்த்தா அது ஃப்ரீ.
ஃப்ரீ தான், கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். எங்க நான் வந்து கவர்மெண்ட் காலேஜ் சொல்ல, கவர்மெண்ட் பிரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டா சீட்டு சொல்கிறேன். பிரைவேட் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டா சீட்டு வந்து 4,10,000 ரூபா. 4,10,000 ரூபா உனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, ஃபீஸ் 4 லட்ச ரூபா. அப்போ 10,000 ரூபா எக்ஸஸாக தான் நமக்கே வருது. அதே இதில் பிரைவேட் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட்டு பார்த்தீங்கன்னா 12,50,000 ரூபா ஃபீஸு. அப்போ நமக்கு ஸ்காலர்ஷிப் எவ்வளோ கிடைக்குது? 12,50,000 ரூபா அப்படியே கிடைக்குது. அப்போ இந்த இவ்வளோ ஒரு சலுகையை நம்ம இழந்துட்டு பிசி பட்டியலுக்கு போகிறோம். நீங்கள் சொன்ன பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் மாற்றம் கேட்குறோம். நம்ம அப்படி மாறும்போது இந்த நிலை எப்படி இருக்குங்கிறது தான் எனக்கு பயம்.
இப்போ என்னன்னா மக்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு இழி நிலைமையில இருக்கும் அப்படின்றதான் அவங்களோட இது. இப்போ நம்ம வந்து போற இடங்கள்ல, ஆபீஸ்ல, அலுவலகத்துல, மற்ற பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இழி நிலைமையை சுமந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு அந்த இதுலதான் அவங்க அதை விரும்புறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அதை எப்படி?
சாதிங்க நம்ம ஏத்துக்கிறது தான். நீங்க ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கலைங்கிறது உங்க மனசுல இருக்கு, சாதி பேப்பர்ல இல்லை. சாதி வந்து எல்லாரோட மனசுல இருக்கு. அதை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் அழிச்சிட முடியாது. இன்னைக்கு மாறிட்டோம் நாளைக்கு மாறுறோம்லாம் கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு இது முடிய போற விஷயம் கிடையாது. இது பல நூறு வருஷம் இன்னும் ஆகும். சாதி அழியறதுக்கும் ஒழியறதுக்கும் பல நூறு வருஷம் ஆகும். அது வரைக்கும் சில விஷயங்கள் நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அது வரைக்கும் நம்ம பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னேறாமன எந்த விஷயமும் நடக்காது. பட்டியல் வெளியேற்றம் என்பது பொருளாதாரம் இல்லாம பட்டியல் வெளியேற்றம் நடந்து எதுவுமே நடக்க போறது இல்லை. என்ன மாற்றம் நடக்கு இப்ப எதுவுமே இல்லை. எனக்கு வந்து சலுகை வேண்டாம்னு நம்ம சொல்றாங்க. நிறைய மக்கள் சலுகையே வேண்டாம், எனக்கு பட்டியல் வெளியேற்றம் தான் வேணும். பட்டியல் வெளியேற்றம் நடந்துருச்சுனே, பட்டியல் மாற்றம் நடந்துச்சு. சாதியில ஒரு சாதி பட்டியலிருந்து இன்னொரு சாதி பட்டியலுக்கு தான் போறோம். எஸ்சி பட்டியல இருக்கிறோம், எஸ்சி பட்டியல இருந்து ஒரு ஓபிசி பிசி பட்டியலுக்கு நம்ம போறோம். போயிட்டோம். உங்களுக்கு என்ன கிடைக்கும்னே? நமக்கு என்னென்ன ரிசர்வேஷன், நமக்கு என்னென்ன பாதுகாப்பு, நமக்கான இடஒதுக்கீடு என்ன, நமக்கான பங்கீடு என்னென்ன, அரசியல் நமக்கான அதிகார பகிர்வு என்னென்ன நடக்க போகுது?
அப்ப இதெல்லாம் உறுதிப்படுத்தி நான் போக வேண்டாம்னு சொல்ல, நான் பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து நான் எதிர்ப்புன்னு சொல்லலை.
அதெல்லாம்
இது போனா இதுக்கு விடைய சொல்லிட்டு நம்ம போகணுங்க.
நிச்சயமா
நமக்கான பாதுகாப்பு என்ன, நமக்கான பங்கீடு என்ன, நமக்கான இடஒதுக்கீடு என்ன, இதெல்லாம் நீங்க வந்து உறுதிப்படுத்திட்டு தான் பட்டியல் வெளியேற்றம் நம்ம போகணும். பட்டியல் மாற்றத்துக்கு நம்ம போக முடியும்.
நிச்சயம் பேசுவோம், இதை பத்தி விரிவா மற்றொரு காணொலியில பேசுவோம். அதுக்கு முன்னாடி தம்பி தீபக் பாண்டியன் அவர்களோட பயணம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவரோட கேஸை வந்து, அதாவது அவருடைய வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற சொல்லி மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதோட நிலவரம் எப்படி இப்ப இருக்கு?
நம்ம தம்பி தீபக்கோட கொலை வழக்கு சம்பந்தமாக அந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்துறதுக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை வந்து அந்த பெட்டிஷன் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணிட்டு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன், அதாவது கீழ்கோர்ட்லேயே நீங்கள் அதை வந்து எதிர்ப்பு மனு போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
இப்ப அவரு அந்த தம்பி தீபக் பாண்டியனோட நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு இந்த பட்டியல் மாற்றத்துல?
இல்லை, தம்பி தீபக்கோட நிலைப்பாடு வந்து நான் அவ்வளோ ஈஸியாக என்னால் ஏன் சொல்ல முடியுதுன்னா, அவனும் நானும் ஒரு அரசியல் பயிற்சி வகுப்புல நான் வந்து, ஏன்னா நான் நடத்தின ஒரு அரசியல் பயிற்சி வகுப்புல வந்து தம்பி தீபக் வந்து கலந்துக்கிட்டேன். என்கிட்ட நிறைய ஏகப்பட்ட கேள்விகள் எழுப்புனான். பசங்க எல்லாருமே இருந்தாங்க, அவனோட நிறைய 30 30 35 பசங்க இருந்தாங்க. எல்லாருமே அவன் எல்லாரும் முன்னாடியும் அவன் நிறைய கேள்விகள் எழுப்புனான். அப்போவுமே நான் இதை பற்றி அவன்கிட்ட வந்து நான் ரெண்டு பேருமே நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசியிருக்கோம். அண்ணா பட்டியல் லேட்டர் ஏன்டி நிறைய பேர் பட்டியல் லேட்டர் பேசுங்கன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் எப்படின்னு என்னால் வந்து இவ்வளோ ஒரு விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி நம்ம வந்து ஒரு இன்டெலெக்சுவலான ஆள் நம்ம, அதாவது அறிவு சார்ந்த ஆள் நம்ம எப்படி வந்து குருட்டாம்போக்கில் வந்து பட்டியல் லேட்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட முடியாதுண்ணே. என் சாதியில, அதான் என் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு படிப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கான வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அரசியல் அதிகாரமாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து என்னென்ன ரிசர்வேஷன் எங்களுக்கு வழங்க போறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தாம பட்டியல் வெளியேற்றங்கிறது நம்ம பேச முடியாதுன்னு தீபக்கும் நானும் பேசியிருக்கோம்.
இறுதியா ஒரு கேள்வி, சமீபத்துல வலைதளங்களா, சமூக வலைதளங்களா பரபரப்பா போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றி கழகத்துல வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கல அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு.
அதாவது இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்காரு அவர் கட்சி, அதுல மாவட்ட செயலர் கொடுக்கலன்னு வருத்தப்படுறோம் நம்ம. பல நூறு வருஷமாலாம் கட்சி வச்சிருக்காங்க, அவங்க நம்ம கொடுக்கலன்னு வருத்தப்படல. அப்ப அவங்க கொடுக்கலன்னு வருத்தப்படாத மக்கள் நம்ம ஏன் விஜய் கொடுக்கலன்னு மட்டும் நம்ம ஏன் வருத்தப்படுறோம்? ஏன் விஜய் மட்டும் ஏன் காரணம் பண்றீங்க? திமுக கொடுக்கலன்னு உங்களுக்கு வருத்தம் இல்லை, இல்ல அதானே திமுக கொடுக்கணும்னு உனக்கு வருத்தம் இல்லை, அதிமுக கொடுக்கலன்னு வருத்தம் இல்லை, பிஜேபி கொடுக்கலன்னு வருத்தம் இல்லை, காங்கிரஸ் கொடுக்கலன்னு வருத்தம் இல்லை, ஆனா விஜய் கொடுக்கலன்னு மட்டும் ஏன் வருத்தம்?
என்ன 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 காரணம்? என்ன என்ன காரணம்? அதைத்தான் இப்ப நம்ம மக்களுக்கு சொல்லணும். ஏன்னா சமூக வலைதளங்கள்ல குறிப்பா தேவேந்திரகுல வேளாளர்கள் நடத்தக்கூடிய மீடியா அந்த இதுலயுமே இது அதிகமா போயிட்டு இருக்கு.
புறக்கணிச்சிட்டாங்க. இல்ல அரசியல்ல வந்து நமக்கு எந்த கட்சியுமே வந்து அங்கீகாரம் கொடுக்கல, விஜய் மட்டும் கொடுக்கணும்னு நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? இதை நான் அப்படிதான் பாக்குறேன். எந்த கட்சியுமே கொடுக்கல, அப்ப விஜய் மட்டும் கொடுக்கணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்கறீங்க? அப்ப விஜய் மட்டும் தான் இழிச்ச வேணா? அப்ப அவரை மட்டும் நீங்க வந்து வந்து ஒரு ஈஸியா பாக்குறீங்களா? அவரை எழுத்து கேட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏன் நீங்க ஸ்டாலின் கேட்க வேண்டியதானே?
விஜயோட ஃபேன் நினைக்கிறேன் நீங்க.
நான் விஜய் ஃபேன்லாம் இல்லைங்க, நான் எஸ்டிஆர் ஃபேன்.
அப்படியா? சரி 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 சரி.
ஆமா ஆமா.
இப்ப அவர் வந்து குறிப்பா அவரை எடுக்க காரணம் அதான் இப்ப இதா இருக்கு.
இல்ல, மக்களை வந்து திசை திருப்புறாங்க. அந்த அந்த மத்த இப்போ விஜய் வரக்கூடாதுன்னே எல்லா கட்சியும் வேலை செய்யறாங்க. விஜய் இப்போ அதிகாரத்துக்கு வரக்கூடாதா, இல்லாட்டி அவங்க ஒரு 1-2 சீட்டை அவங்க வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக இது வந்து மற்ற கட்சியோட சூழ்ச்சி தாங்க இது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ட்ரெண்ட் 2 நாள் ட்ரெண்டா இருக்குமா, 3 நாள் வேற பிரச்சனை, அது ட்ரெண்டாகி போயிடும். ஸோ இது வந்து நம்ம பேச விவாதம் பண்றக்கூடிய அளவுக்கு இது வேற விஷயம் கிடையாதுங்க.
தொடர்ந்து உங்களுடைய சமூக பணிகள் சிறக்கட்டும். நிச்சயமா உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. DKV Rajas ஊடகத்துக்கு உங்கள் பணி சிறக்க எனது வாழ்த்துக்கள். மற்றபடி DKV Rajas viewers அனைவருக்கும் நன்றி.